கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி 2025 எப்படி இருக்கும்? அஷ்டமத்திலிருந்து சனி பகவான் 9வது பாவத்துக்கு வருகிறார். அஷ்டம சனி கஷ்டம சனி போயிடுச்சு உங்களுக்கு. 9ல சனி இருக்கார். தைரியமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், புது முயற்சிகள் எல்லாம் பண்ணலாம். ஆனால் 9ல வர சனி மூன்றாம் பாவத்தை பார்க்கிறது. மூன்றாம் பாவம் தம்பிகள், அதுக்கப்புறம் வேற எங்கே பார்க்கும்? அந்த சனியுடைய மூணாவது பார்வை லாபத்துக்கு இருக்குது. பணம் வருமானம் வரும், அலைச்சல் உடன் பணம் வருமானம் வரும், கண்டிப்பாக பண வருமானம் வரும் இல்லையா? கண்டிப்பாக பணம் வருமானம் வரும். தைரியமாக வாழ்வீர்கள், புது முயற்சிகள் எல்லாம் செய்வீர்கள். இந்த காலத்தில் பழைய நேரத்தில் இருந்த அலைச்சல்கள், விரோதிகள் எல்லாம் குறைவார்கள். சில நேரம் சில பேருக்கு தசா காலங்கள் நல்லா இருந்தால் இந்த காலத்தில் நீங்கள் ஒரு வீடே வாங்கலாம், தைரியமாக இருக்கலாம். பாருங்கள், சனி நல்லா இருந்தால் மாத்திரமே வீடு வந்து சேரும். எல்லோரும் குரு பார்வை என்று சொல்வார்கள். ஜாதகத்திலையும் சனி நல்லா இருக்கணும். கடகராசிக்கு சனி பகவான் யாரு? 7ஆம் பாவத்துக்கு அதிபதியும் 8ஆம் பாவத்துக்கு அதிபதி. 7ஆம் பாவம் என்றது தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதி கிரகம் 9வது பாவத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய தொழில் நல்லாவே இருக்கும் என்று சொல்லுவேன். பூர்வீக தொழில் செய்கிறவர்களுக்கு இந்த காலம் நல்ல காலம் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். தைரியமாக வாழ்கிற காலம் என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். புது புது முயற்சிகள், புது புது லாபங்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த காலத்தில் ப்ரமோஷன் இருக்கின்றது. ஸ்டூடெண்ட்லாம் நல்லா படிப்பீங்க. நீங்கள் விவசாயம் பண்ணால் விவசாயத்தில் உங்களுக்கு லாபம் இருக்கின்றது. புது வீட்டுக்கு போவீர்கள். எல்லா இடத்துலையும் நல்ல லாபம் தான். ஆனால் சனியின் பார்வைக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். என்ன பரிகாரம்?
பரிகாரம்.
கடகராசிக்காரர்களுக்கு பகவான் சிவநாமம் தான் ரொம்ப நல்லது. நமசிவாய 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 மந்திரம் ஜபிக்க வேண்டும். சூரிய பகவானுக்கு தினமும் தண்ணீரை விட வேண்டும். காலைல குளிச்சுட்டு தண்ணீரை விட்டு நமசிவாய நாமம் ஜபம் செய்து நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசுவுக்கு வெல்லம் அல்லது அகத்திக்கீரை கொடுத்துட்டு வந்தால் இந்த சனி பயிற்சியில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.